ப்ரோ ரோலிங் போட்டாங்க. என்ன நல்ல நேரம் பாக்குறீங்களா ஷோ ஆரம்பிக்க?
Cibi Chakaravarthy MBBS, எனக்கு எப்படி நல்ல நேரம் தான், உனக்கும் நல்ல நேரம் தான், நம்ம நண்பர்களுக்கும் நல்ல நேரம் தான். ஏப்ரல் 1 புது மாசம் வேறல, வைப்.
புது மாசம்லாம் இருக்கட்டும். நேத்து வரையும் இங்கே தானே இருந்தீங்க. எம்பிபிஎஸ்ஸா? சர்டிபிகேட் இருக்கா?
சர்டிபிகேட் கேட்டேன்னா 25,000 ரூபாய் பணத்தை எடுத்து வச்சு சர்டிபிகேட் நீ கேளு.
25,000மா?
ஓவரா கேள்வி கேட்டேன்னா MBBS, MD, MS எல்லாம் சேர்த்துப்பேன்.
ஆஹா, 75,000 என்கிட்ட இல்லையே.
இல்ல அப்ப கேள்வி கேட்காத, பேருக்கு என்ன வேணாலும் பட்டா பின்னாடி போட்டுப்பேன், யார் வேணாலும் பின்னாடி போட்டுக்கலாம்.
சரி கேட்கல,
யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா 25,000 பணத்தை எடுத்து வச்சுட்டு கேள்வி கேட்க சொல்லுங்க.
நான் ஒத்துக்கிறேன். இல்ல நானே டாக்டரேட் முடிச்சிருக்கேன்.
ஓ சூப்பர், வாழ்த்துக்கள்.
இருக்கட்டும்.
கேட்க மாட்டேன் நானு.
சரி, வாட்சை பாத்தீங்களே, Bill இருக்கா வாட்சுக்கு?
ஏன் வாட்சுக்கு Bill இருக்கு, ஏன் சோத்துல உப்பு இருக்கு, ஏன் பேஸ்ல உப்பு இருக்கு.
ம். எல்லாத்துலயும் உப்பு இருக்கு. ஆனா ஒருத்தர் வந்து பில்லு காட்டுறேன்னாரே.
ஆமா, பில்லு கொடுத்தாரா இல்லையா பாத்தலாமா?
ம். ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. April 1, April 1 அன்னைக்கு தான் ஃபூல் பண்ணுவாங்க.
ம்.
பட் ஏப்ரல் மாசம் வர்றதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ஃபூல் பண்ணியிருந்தாரு.
ஆமா.
ஏப்ரல் ஃபூல், ஏமாந்த ஃபூல் அப்படின்னு பண்ணது யாருன்னா அண்ணாமலை தான். நம்மள எல்லாம் வந்து ஏப்ரல் ஃபூல் பண்ணியிருக்காரு.
ம்.
ஏன்னா அந்த Rafale Watch Bill நான் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி கொடுப்பேன் அப்படின்னாரு. தேதி அறிவிச்சாரு.
ம்.
தலைவர் மாதிரி வந்து தேதி பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லிட்டு போயிருந்தா கூட 19 எந்த தேதியும் தெரியாம எல்லாம் அல்லாடி இருக்கலாம். பட் பிக்சரான டேட்டு கொடுத்ததுனால எல்லாம் கவுண்டர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
இல்ல இப்ப கூட அவர் இயர சொல்லலல்ல. ஏப்ரல் 1ன்னு தானே சொன்னாரு. எந்த வருஷம்னு சொல்லலல்ல.
இதெல்லாம் ரொம்ப டூ மச். நீயே பாண்டி எடுத்துருவ போல இருக்கே அண்ணாமலைக்கு.
இல்ல சொல்லுவாங்க, நாளைக்கு சொல்லுவாங்க இதையும். ஆ சரி.
ஓகேப்பா, மொத்தத்துல பில்லு வரல.
ம்.
பில்லு மட்டும் இல்ல, புல்லு கூட வராதுங்கிறதா நமக்கு தெரியுமே ஆல்ரெடி முன்னாடி. நான் புல்லுன்னு பொதுவா தான் சொல்றேன், குறியீடாதான் சொல்லல.
ஆமா. ம். இல்ல இல்ல புரியுது. ஆனா வந்து பில்லு இப்போ வரையும் வரல. ஆனா இன்னைக்கு நாள் முடியறதுக்கு இன்னும் ஒரு 7-8 மணி நேரம் இருக்குல்ல. அதுக்குள்ள
இன்னுமா நம்புற நீ?
இல்ல ஏதாவது ஒண்ணு ரெடி பண்ணியா.
உன் மனச, உன் மன தைரியத்தை நான் பாராட்டுறேன்.
இல்ல அவங்க அவரோட வலது கையா ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து இந்த ரசீதெல்லாம் போட்டு கபடி போட்டிலாம் நடத்திட்டு இருந்தாரு. அவர்கிட்டயாவது ஒரு ரசீது வாங்கி கொடுத்துருக்கலாம். அதையும் அவர் பண்ணல.
அவர் வேற ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ரசீது எழுதுனாருன்னா மாட்டி பாப்புல. ஆல்ரெடி பல இதை மாட்டிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம மனுஷன் புலம்பிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, எப்ப வீட்டு கதவை போலீஸ் தட்டுவாங்கன்னு பாத்துட்டு இருக்காரு.
ஆமா சரி, ஓகே, பில்லு வருமா வராதா தொடர்ந்து விவாதிப்போம்.
ம்.
இணைந்திருங்கள். Nation wants to know.
ம்.
Bill இருக்கா இல்லையா, புல்லு இருக்கா இல்லையா?
ஆ. ஆமா, ஹேஷ்டேக் வேற ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, பில் எங்கன்ட்டு.
ஆமா, இது ஒரு பில்லு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
பட் ஏப்ரல் 1 அன்னைக்கு இன்னொரு விஷயம், இந்தியால இந்த கொரோனா பரவலுங்கிறது கொஞ்சம் கணிசமா பெரிய லெவலில் பாதிப்பு கிடையாது, கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறதுனால நேற்று ஓமந்தூரார் மருத்துவமனையில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் ஒரு மீட்டிங் நடந்தது.
ம்.
அதற்கு பிறகு ஏப்ரல் 1ல இருந்து அரசாங்க மருத்துவமனைக்கு நீங்க போனீங்கன்னா 100% எல்லாருமே மாஸ்க் அணிஞ்சிருக்கணும். அது நோயாளியா இருக்கட்டும், இல்லை நோயாளியை கூட்டிட்டு போறவரா இருக்கட்டும், அட்டண்டரா இருக்கட்டும், எல்லாரும் மாஸ்க் அணியிறது கட்டாயம் இருக்காங்க மருத்துவமனைக்கு மட்டும் இது.
ம். ஆமா, மருத்துவமனைக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாரும் கவனமாவும் இருக்க வேண்டிய அவசியத்துல இருக்கோம்.
ஆமா, ஏன்னா ஏப்ரல் மாசம்லாம் தொடங்குச்சு. பட் முடியிறப்ப எப்படா ஏப்ரல் முடியும் ஏப்ரல் முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
சரி, மார்ச் முடியும் மார்ச் முடியும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் ஏப்ரல் இன்னைக்கு தான் தொடங்கியிருக்கு.
தொடங்குறப்பே சிறப்பா தொடங்குறியப்பாங்கிற மாதிரிதான் இருக்கு. அதே சமயத்துல டோல்கேட் கட்டணம் அதிகம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு.
இருக்கு. ம். ஆமா. இன்னைக்கு வந்து நாடு முழுவதும் ஒரு 460 டோல்கேட்ல வந்து கட்டண உயர்வு வந்து பண்ணியிருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல இந்த பரனூர், அப்புறம் வானகரம் இந்த டோல்கேட்லாம் சேர்த்து ஒரு 29 டோல்கேட்ல வந்து கட்டண உயர்வு அதிகரிச்சிருக்கு. லாரி ஓட்டுநர்கள்லாம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ரூ. 10 இருந்து ரூ. 60 வரையும் அதிகரிச்சிருக்கான்.
ஆக்சுவலி ஒவ்வொரு மாசம் தொடக்கத்துலயும் வந்து இந்த கேஸ் சிலிண்டர் விலை அதிகம் பண்ணுவாங்க.
ம்.
பி சாட்டர்டே சண்டேங்கனால லீவ் விட்டு மண்டே ஆரம்பிப்பாங்களாங்கிறது தெரியல.
எதுக்கு கேஸா?
ஆமாப்பா, ஒவ்வொரு மாசம் அதாப்பா ஏப்ரல் 1 வந்துச்சுன்னா ஒவ்வொரு மாசம் தொடக்கத்துலயும் சரி சம்பளம் வருதோ இல்லையோ மத்திய அரசுல இருந்து இந்த கேஸ் விலை உயர்வு மட்டும் வந்துடும்.
ஐயய்யோ! ஆ. அதுவும் ரூ. 50 டைரக்ட்டா ஏத்துனா ரூ. 50ங்கிற மாரி ஏத்திட்டு இருக்காங்க.
50 ரூபா 20 ரூபான்னு ஏத்திக்கிட்டு இருப்பாங்க. பட் வணிக சிலிண்டர் தான் கண்ணா பின்னான்னு வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
சரி, அதையும் வந்து விவாதிப்போம். சட்டமன்றத்துல பாத்தியா நல்லா சனிக்கிழமை கூட வந்து எல்லாரும் ஆஜராகிட்டு இருக்காங்க.
ம். ஆஜராயிருக்காங்க. முதல்வர் இல்லாதனால உதயநிதி எல்லாரும் புகழ்ந்துட்டு இருந்தாங்க. எ.வ. வேலு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா என்னோட கொள்கையை பரப்புறியே கொள்ளு பேரனே அப்படின்னு வந்து உதயநிதியை உச்சி முகர்ந்திருப்பாருன்னுலாம் பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயமும் அவர் சொல்லியிருக்காரு எ.வ. வேலு, அந்த இலங்கைக்கு வரையும் வந்து கப்பல் பயணம் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணலாங்கிறதுக்கான நடவடிக்கையில இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா
ஏன் வந்தியத்தேவன் அனுப்ப போறாங்களா?
அது என்னன்னு தெரியல. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து இலங்கைக்கு அது எப்படி சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஏன்னா மத்திய அரசு 2 நாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, அது வரும் நாட்கள்ல தான் தெரியும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது.
ஓகே, யார் பூங்குழலி? இல்லவா பிஎஸ்பி வேற வேற இருக்கு, அதெல்லாம் ஞாபகம் வருதா இல்லையா? தமிழ்நாட்டுல இருந்து இலங்கைக்கு கப்பலுங்கிற வந்தியத்தேவன் போறாரா இல்ல படகோட்டி ஒருத்தர் இருக்கணும்ல?
வருது. ஆமா, பயணிகள் கப்பல்ன்றாங்க.
சரி, ஓகே.
ஆமா. ஓகே.
இன்னைக்கு வந்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து அந்த காவேரி குண்டாரை பத்தி பேசி பேசுன்னு பேசியிருந்தாரு.
ம். ம்.
அப்படியே நீரோடை மாதிரி எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து அப்படிலாம் பேசியிருந்தார்.
ம்.
உடனே நீர்வளத்துறை அமைச்சர் வந்து எழுந்திருச்சு அடடடடடட சூப்பரா பேசுறீங்கப்பான்னு சொல்லிட்டு மனசார பாராட்டினாரு.
ம். <laughs>
பட் விஜயபாஸ்கர் பேசுறப்ப எல்லாமே அவங்க ஆட்சியில கொண்டு வந்த மாதிரியே இருக்கும்.
ஆ.
பட் உண்மையில நான் சொல்றேன்ட்டு இதெல்லாம் வந்து கலைஞர் பீரியட்லயே தொடங்கினதுதான் சொல்லிட்டு அவரு புள்ளி விவரம்லாம் எடுத்து வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். ஓ! துரைமுருகன் பேசிட்டு இருந்தாரு.
ஆமா, இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள போறப்ப அதிமுக எம்எல்ஏ ராஜமுத்து அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கழக பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பெரிய நேம் போர்டு எடுத்துட்டு வந்திருந்தாரு.
ம். <laughs>
கட்சி ஆபீஸுக்குள்ள வந்துட்டாரு போல இருக்கு, தெரியாம எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் எல்லாம் சோசியல் மீடியால கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
நிரந்தரம்னு உங்க முதல்ல அவங்க அம்மாவை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஜெயலலிதா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, எப்படி இவர் மாறினாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றதுனால பேனர் அடிச்சுட்டு வந்திருக்காரு. இவர் ரொம்ப தீவிர விசுவாசி எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்ஹ்ம்.
ஏன்னா இவருடைய அப்பா இறந்தப்ப நேர்ல போய் எல்லாம் ஆறுதல்லாம் சொல்லிட்டு வந்தாரு.
ம்ஹ்ம். அவரே சொல்லியிருப்பாரோ ஒருவேளை இந்த மாதிரி ஒரு போர்டை எடுத்துட்டு வாங்க, நம்ம தான் பொதுச் செயலாளர்னு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரியல.
பட் எனக்கு அதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்த மாதிரி இருந்தது.
அப்படியா?
சிறப்பு லகரம் தான் கழகத்துக்கு, பட் இந்த பொதுச் செயலாளரான கழகம் பண்ணி தானே ஆனாரு, குண்டுலா தானே வந்திருக்கணும்னு ஒரு கன்ஃபியூஷன்.
ஆமா. ஓ! அப்படி ஆஹா.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு அமைச்சர் KKSR Ramachandran இருக்கார்ல, அவர் வந்து புதிதாக 8 மாவட்டங்கள் வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள் இருக்கு. அதை பத்தி முதலமைச்சர்கிட்ட பேசிட்டு நம்ம நிதிநிலைக்கு ஏற்ப அதுக்கான நடவடிக்கையும் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
இதுக்கிடையில அந்த பொதுப்பணித்துறையில இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. வள்ளுவர் கோட்டம் இருக்குல்ல, அதை புதுப்பிக்க போறாங்களாம். ஒளி ஒளி காட்சி, அப்புறம் நூலகம், உணவகம்லாம் அமைக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆமா.
சட்டமன்றத்துல இன்னைக்கு முதலமைச்சர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அவர் எங்க போயிருக்காருன்னா கேரளா போயிருக்காரு. அந்த வைக்கம் நூற்றாண்டு விழால கலந்துக்கிறதுக்காக. அந்த வைக்கம் போராட்டம் 1924 மார்ச் 30ஆம் தேதி வந்து ஆரம்பிச்சது. அங்க கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள வைக்கம் பகுதியில அந்த கோயிலை சுத்தி வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் நடக்கவே கூடாது அப்படிங்கிற விதி, கடுமையான விதிகள்லாம் இருந்ததுக்கு எதிராக தான் அந்த மக்கள் போராடினாங்க. அது பெரியார் தான் முன்னின்று போராடினாரு. அதுக்காக தான் அவருக்கு அந்த வைக்கம் வீரர் அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறதுக்கு தான் வந்து அங்க போயிருக்காரு. அங்க பினராயி விஜயனும் இவரும் ஒரே மேடையில வந்து கொண்டாட போறாங்க. அதுக்கான லோகோவையும் வந்து வெளியிடுறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஓகே.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அரசியலை உலுக்கிட்டு இருக்கிறது இந்த ஆருத்ரா மோசடி தான். 1 ரூபா 2 ரூபா இல்ல, 2438 கோடி, 2100 கோடி கிட்டத்தட்ட மக்களுடைய பணத்தை வந்து ஏமாத்திட்டு ஒரு கும்பல் வந்து மறைஞ்சிருக்காங்க.
ம்.
பட் காவல்துறை வந்து தேடப்படும் குற்றவாளியா அறிவிச்சவரே பிரதமர் மோடிக்கு வரவேற்புலாம் கொடுத்தாரு. ஹரிசுங்கிற நபர் வந்து தமிழ்நாடு குற்றப்பிரிவு காவல்துறையால கைது வந்து செய்யப்பட்டாரு. இப்ப தீவிர விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. மேலாண் இயக்குநர்கள் 2 பேர் அப்ஸ்காண்ட் ஆகி ஃபாரின்ல இருக்காங்க, அவங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே சமயத்துல இன்னொரு இயக்குனர் ரூசோ அப்படிங்கிறவரையும் வந்து கைது பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து நடிகரும் பாஜக மாநில நிர்வாகியுமான RK Suresh பேர் வந்து சொல்லியிருக்காராம்.
ம்ஹும்.
RK Suresh வந்து இப்ப தமிழ்நாட்டுல கிடையாது, அவர் வந்து வளைகுடா நாட்டுல தப்பிச்சு போயிட்டதா வந்து சொல்றாங்க. என்ன ரீசன்னா வந்து இந்த மாதிரி முறைகேடானதுக்கு பிறகு RK Suresh வந்து நமக்கு சென்ட்ரல்ல நிறைய பேர் இருக்காங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால RK சுரேஷுக்கு 12 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காங்களாம்.
ம்ஹும். ஓ, மோசடி பண்ணவங்கள்ட்டே இவர் மோசடி பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு இப்ப போய் ஃபாரின்ல ஒளிஞ்சிருக்காரு.
ஆமா.
அதான் திமுகல இருக்கவங்கலாம் அந்த வீடியோ இருக்குல்ல, ஒரு வீடியோ பசும்பொன்ல வந்து அந்த தேவர் நினைவிடத்துல ஹெச் ராஜாவெல்லாம் தள்ளி விட்டுட்டு மாலை எடுத்து போட்டுட்டு வருங்கால முதல்வர் அண்ணாமலைன்னு கூவுனார்ல, நீங்க இப்படி கூவும் போதே தெரியும் இந்த மாதிரி சிக்குவீங்க அப்படின்னு சொல்லி திமுகல இருக்கவங்கலாம் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமா. அதே சமயத்துல இந்த ரூசோங்கிறவரும் சரி, ஹரிஸுங்கிற இயக்குனரும் சரி, அதே மாதிரி மாலதி அப்படிங்கிற அந்த பெண்ணும் சரி, முக்கியமா தமிழ்நாட்டுல 2 தலைவர்கள் பேரை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
அந்த தலைவர்கள் கூடிய விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
ம்ஹும்.
இந்த முறைகேடை ரொம்ப தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. டிஜிபி தினேஷ் மொடாக், அப்புறம் ஐசி ஆஜிஎம்மாள், எஸ்பி மகேஸ்வரன் போன்ற ஒரு பெரிய டீமை தனிப்படை அடைச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறதுல பல பேர் உளறிட்டு இருக்காங்களாம். அதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா தமிழ்நாடு அரசியலே ஒரு பெரிய ஒரு அலையை கிளப்புன்னுலாம் சொல்றாங்க.
ஆமா, கமலாலயத்துல இருந்து நிறைய பேர் சிறைக்கு போவாங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாட்டுல இன்னொரு விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கிறது அந்த கலாஷேத்திரா விவகாரம் தான்.
ம்.
கலாஷேத்திராங்கிறது இந்த நடனம் சொல்லி கொடுக்கறது, அதே மாதிரி வந்து இசைக்கருவிகள்லாம் வந்து சொல்லி கொடுக்குற ஒரு இடம். சென்னை அடையாறுல இருக்கு. 100 ஏக்கர் பரப்பளவுல இருக்கிற ஒரு இடம். 300 மாணவிகளுக்கு மேல அங்க வந்து படிக்கிறாங்க. தமிழ்நாடு மாணவிகள், கேரளா மாணவிகள், வெளிநாட்டுல இருந்து வர மாணவிகள்லாம் படிச்சிருக்காங்க.
2008ல இருந்தே மாணவிகளுக்கு வந்து அந்த பேராசிரியர்கள் பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காங்கிறதான் குற்றச்சாட்டு. இப்ப ஹரிபத்மன் மேல 3 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. முன்னாள் மாணவி ஒருத்தவங்களே அடையார் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில 3 வழக்குகள். சஞ்சய் லால், சாய் கிருஷ்ணா, ஸ்ரீநாத் அப்படிங்கிற அந்த பேராசிரியர் பேர் அடிபடுது. இன்னொன்னு வந்து வீணை ஆசிரியர் ஒருத்தர் இருக்காராம், பாலாஜின்னு, அவர் பேர் எங்கேயுமே அடிபடலைங்கிறாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
பட் சரஸ்வதினாலே டக்குன்னு வீணை தான் நமக்கு வந்து ஞாபகம் வரும். இப்ப இது ஆண் பெண் பாகுபாலினம் இல்லைன்னா கூட இந்த பரதநாட்டியம் இந்த வீணைங்கிறப்ப நமக்கு டக்குன்னு வந்து மனக்கண்ணில் தோன்றது பெண்கள் தான்.
ம்.
அங்க எதுக்கு ஆண் வாத்தியாரை போட்டாங்கன்னே தெரியல. ஏன்னா ஒவ்வொரு பேட்ச்லயும் அவ்வளோ பெண்கள் படிச்சுட்டு போறப்ப அவங்களே ஒருத்தர் வந்து வாத்தியாரா வந்து போட்டிருக்கலாம். பட் நிர்வாகம் அதை பண்ணவே இல்லை. இப்ப அவர் மேலேயும் குற்றச்சாட்டுகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பாலாஜிங்கிற நபர் மீதும்.
ம்ஹ்ம்.
இப்ப ஹரிபத்மன் வந்து ஹைதராபாத்ல இருக்காராம்.
ம்.
ஹைதராபாத் எதுக்கு போனாங்கன்னா அங்க ஒரு நிகழ்ச்சி நடக்க போதான். அந்த நிகழ்ச்சிக்கு நிர்வாகம் வந்து 3ஆம் ஆண்டு படிக்கிற மாணவிகளை வலுக்கட்டாயம் அமைச்சிருக்காங்க அவர் கூட.
ஓகே.
அந்த மாணவிகள் இவர் கூட நாங்க போகவே மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். பட் இருந்தா கூட நிர்வாகம் இல்ல இல்ல நீங்க போங்க போங்க அனுப்பிச்சு விட்டதுக்கு பிறகு இங்க பெருசா பத்திக்கிட்டதுனால ஹரிபத்மன் அங்கதான் இருக்காராம். இப்ப இன்றோ இல்ல நாளையோ இங்க வர்றதுக்கான சூழல் இருக்குங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்குள்ளார மாநில மகளிர் அணி தலைவி குமாரி வந்து ஸ்பாட்டுக்கே போய் 100க்கும் மேற்பட்ட பெண்கள்கிட்ட வந்து புகார் கடிதமும் வாங்கியிருக்காங்க. ஹைதராபாத்ல இருக்கிற அந்த மாணவிகள்ட்டையும் ஜூம் கால் மூலியமா வந்து பேசி புகாரை வந்து வாங்கியிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
வாங்கியிருக்காங்க. இப்ப நேரடியா வந்து இயக்குனரும், துணை இயக்குனரும் வந்து திங்கட்கிழமை வந்து ஆஜராகணும் அப்படின்னும் குமாரி சொல்லியிருக்காங்க.
ஆமா, அறிக்கையை சமர்ப்பிக்க போறேங்கிறத சொல்லியிருக்காங்க.
அதனால ம்.
இப்ப சட்டமன்றத்திலயும் முதலமைச்சர் உறுதி கொடுத்திருக்காரு இந்த விவகாரத்துல.
ஆமா. மத்திய அரசுக்கு கீழ தான் வந்து இந்த இயங்கிட்டு இருக்கு கலாக்ஷேத்ரா. அவங்களும் இதுல கவனிக்கணும் என்ன நடக்குது அப்படிங்கிறத.
ஆமா, ரொம்ப கடுமையா வந்து தண்டிக்கப்படணும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட பாருங்க 2008ன்னா 15 வருஷம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
நிர்வாகம் பார்த்து அனுமதிக்குதுன்னா அது எப்பேற்பட்ட நிர்வாகமா இருக்கும்.
ம்.
அவ்வளவு புகார் சொன்னதுக்கு பிறகும் ஹைதராபாத்ல நிகழ்ச்சி நடக்குது, நீங்க கட்டாயம் இவர் கூட தான் போகணும் அப்படின்னா அந்த நிர்வாகத்தின் மீதும் அந்த நிர்வாகத்துல மேல இருப்பாங்க அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தப்பு செய்யறது மட்டும் தவறு இல்லை, அவங்க உடந்தையா இருக்கவங்க மேலேயும் தானே நடவடிக்கை எடுத்தாகணும்.
கண்டிப்பா. ம்.
எந்த மாநிலத்துல தேர்தல் வந்துட்டா போதும் சின்ராச கையில பிடிக்க முடியாத மாதிரி பிரதமர் மோடி அடிக்கடி ஃபிளைட் ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
இந்த வருஷம் தொடங்குனதுல இருந்து கர்நாடகாவுக்கு 7 முறை வந்திருக்காரு.
ஓஹோ! 3 மாசத்துல 7 முறை வந்திருக்காரா?
ஆமா, இப்ப என்னன்னா இப்ப ஏப்ரல் தொடங்கிருச்சுல்ல, இந்த மாசம் 8வது முறையாக வரப்போறாருங்க.
ம். ம்.
டைகர் ப்ராஜெக்ட்னு ஒரு ப்ராஜெக்ட்.
டைகர் ப்ராஜெக்ட்டா?
ஆமா, அதோட பொன் விழால கலந்துக்க போறாராம்.
ம்ஹ்ம். <laughs> விழாவ சிறப்பிச்சுட்டு அப்படியே வாக்கு சேகரிச்சுட்டு போவாரு.
ஆமா, 2 in 1.
ம். ஆமா. இன்னொன்னு மேற்கு வங்கத்துல வந்து அந்த ராமநவமி கலவரம் வந்து பெருசா இருக்கு. அங்க ராமநவமி போது அந்த ஊர்வலம் போகும்போது கலவரம் நடந்ததா சொல்றாங்க. அதுல பல பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இதுக்கு BJP என்ன சொல்றாங்கன்னா, முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் வந்து மம்தா பானர்ஜி தான். அவங்க வந்து பதவி விலகணும், அவங்க அரசு வந்து இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, தொடர்ச்சியா இந்துக்கள் வந்து தாக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு BJPல இருந்து சொல்லியிருக்காங்க. அனுராக் தாக்கூரும் வந்து கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. மகாராஷ்டிராலையும் இது நடந்திருக்கு. ஆனா அங்க வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸோ இல்ல ஏக்நாத் ஷிண்டேவோ பதவி விலகணும்னு பாஜக சொல்லல.
இங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் மம்தா என்ன சொல்றாங்கன்னா, இவங்களே ஆள் செட் பண்ணி கலவரத்தை வந்து தூண்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சில வீடியோக்கள் வந்து வைரலா போயிட்டு இருக்கு. இவங்க வந்து அந்த ஊர்வலத்துல போயிட்டு இருக்க சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, கல் எடுத்து மசூதிகள் மேலையும் இஸ்லாமியர் வீடுகள் மேலையும் வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் அது கலவரமா மாறுது. இதை வந்து அங்க திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி. இது வந்து
சரி, ஊர் உலகத்துக்கே தெரியும் யார் பண்றாங்கிறது.
ஆமா.
அதான் சில பேர் எதிர்பார்க்கறாங்க, இதெல்லாம் நடக்கணும்னு தான் பாக்குறாங்க. பட் இதெல்லாம் நடக்கக்கூடாது.
ஆமா, நடக்கக்கூடாது, மதமும் அரசியலும் கலக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சமீபத்துல தான் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஜோசப்புங்கிற நீதிபதி சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆனா தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. அந்த லெவலையும் தாண்டி போய்கிட்டு இருக்காங்க. இப்ப பேச்சுல இருந்தது இப்ப செயல் வடிவமா மாறிக்கிட்டு இருக்கு, பதவிதைப்பா இருக்கு.
ம். மாறிட்டு இருக்கு. ஆமா, கிரண் ரிஜிஜு தான் மோதிட்டு இருக்காரு உச்சநீதிமன்றத்தோட.
கிரண் ரிஜிஜு அவர் கூட மட்டுமா மோதினாரு, இப்ப ராகுல் காந்தி மேலையும் ஃபுல் ஃபோர்ஸ் இறக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
ஏன்னா ஜனநாயகம் இல்லை ஜனநாயகம் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. 1975ல எமர்ஜென்சி வந்தப்ப அப்பதான் ஜனநாயகம் முன்னாடி நசுக்கப்பட்டது.
ம்.
அப்ப யாரும் வெளிநாட்டுல போய் ஆதரவு தாங்கலாம் கோரிக்கை வைக்கவே கிடையாது. பட் இப்ப வந்து ஆனா ஒன்னா வெளிநாட்டுல கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, வெளிநாட்டுல போய் இந்தியா பத்தி தப்பா பேசுறீங்க, எங்க இதுல ஜனநாயகம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு.
ம். அவர் பேசுறாரு. ராகுல் காந்தி பத்தி பேசும்போது இன்னொரு வழக்கு போட்டிருக்காங்க ராகுல் காந்தி மேல. ஹரித்வார்ல அந்த வழக்கு போட்டிருக்காங்க நீதிமன்றத்துல. என்னன்னா வந்து 21ஆம் நூற்றாண்டின் கௌரவர்கள் அப்படின்னு வந்து RSS சொல்லிட்டாராம்.
ம்.
எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம், ராகுல் காந்தி வந்து பீகார்ல உள்ள பாட்னால MLA MPஸ்க்கான கோர்ட் இருக்கு. அந்த கோர்ட்ல இதே வழக்கு, அந்த மோடி ரிமார்க் சொன்னார்ல, மோடி பேர் வந்து களங்கப்படுத்திட்டார் அப்படிங்கிற வழக்கு சூரத்துல நடந்ததுல, அதே வழக்கு அங்கேயும் நடந்துட்டு இருந்தது.
ம்.
அங்க முன்னாள் துணை முதல்வராக இருந்த சுஷில் மோடி அப்படிங்கிறவர் வழக்கு போட்டிருந்தாரு.
ம்.
அந்த வழக்குல ஏப்ரல் 12ஆம் தேதி நேர்ல ஆஜராகணும் ராகுல் காந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால வழக்கு மேல வழக்கா அவர் மேல போயிட்டு இருக்கு. ஏப்ரல் 12ஆம் தேதி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்கணும்.
பட் காங்கிரஸ் வந்து சாவகாசம் வீக்கெல்லாம் கொண்டாடிட்டு திங்கக்கிழமையில இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இதை பேரணிய.
இல்ல, இன்னையில இருந்தே அங்கங்க ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. 3ஆம் தேதி இல்ல, 3ஆம் தேதி பெரிய அளவுல இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஒண்ணும் தெரியலையேப்பா.
மகளிர் அணி சார்புல பெரிய போராட்டம் இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம்.
வேர்ல்டு விளையாடுறதுக்கே நேரம் சரியா இருக்கு, அப்புறம் எங்க போய் போராட்டம் பண்றது காங்கிரஸ் கட்சிக்காரங்க?
டெல்லியோட துணை முதலமைச்சரா இருந்தார்ல மணிஷ் சிசோடியா, அவர் வந்து இப்ப சிறையில தான் இருக்காரு. டெல்லி நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்குல வந்து அவர் முறைகேடு செய்வதற்கான ஆதாரங்கள் வந்து கிடைச்சிருக்கு, அதுல அவர் முறைகேட்டுல ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது தெளிவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால ஜாமீன் தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஜாமீன் கேட்டு போட்டிருந்த வழக்குல இதை சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால ஆம் ஆத்மிக்கு மேலும் சிக்கல் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அதுக்கு சிக்கல் மேல சிக்கல்லாம் வந்துகிட்டு இருக்கு ஆம் ஆத்மிக்கு. நேற்று தான் நீதிமன்றம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 25,000 ரூபாய் ஃபைன்லாம் விதிச்சிருந்தாங்க.
போட்டிருந்தாங்க.
பட் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிமன்ற தீர்ப்பு மேல சந்தேகமா இருக்கு, பிரதமரா இருக்கிறவர் நிச்சயம் வந்து படிச்சிருக்கணும், ஒரு நாள் எவ்வளவு முடிவுகள் எடுக்கிறாரு, ஒரு 130 கோடி மக்களுக்கு தலைவரா வேற இருக்காரு, அவர் வந்து படிச்சிருக்கணுங்கிற அவசியம் தானே, அது சர்டிபிகேட்டா கோச்சுக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஏன் வெளியிட மறுக்கிறாங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காரு.
இருந்தாதானப்பா கொடுப்பாங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க.
காங்கிரஸ் மட்டுமா, ஆம் ஆத்மிலையும் அதுதான் சொல்றாங்க.
ஓகே. இது இங்க எப்படின்னா, ட்ரம்ப் இருக்கார்ல, முன்னாள் அமெரிக்க அதிபர். அவர் வந்து ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்காரு. ஏற்கனவே அந்த ஷோல சொல்லியிருந்தோம் நம்ம.
ம்.
ஸ்டார்மி டேனியல்ஸ் அப்படிங்கிற ஒரு பான் ஸ்டார் கூட அவர் ஒரு தொடர்புல இருந்ததா வந்து முன்னாடியே செய்திகள் வந்துருந்துச்சு. அவங்களுக்கு வந்து அதை பத்தி நீங்க வெளியே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி $130,000 வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
அதை வந்து முறைகேடு பண்ணி தான் கொடுத்துருக்காரு, சரியான முறையில் அவர் கொடுக்கல, அது வந்து பிரச்சார நிதியில இருந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு எழுந்துருந்துச்சு. அதுல இப்போ வந்து கிரிமினல் வழக்கும் பதிவு பண்ணிட்டாங்க.
ம்.
அமெரிக்காலே முதல் முறையா ஒரு முன்னாள் அதிபர் கிரிமினல் வழக்கு வந்து பதியப்பட்டவர்னா அது இவர் தான்.
ம்.
இவர் வந்து கூடிய விரைவில் கைது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கைதுக்கு முன்னாடி நம்மளே சரணடைஞ்சிடலாமா அப்படிங்கிற ஐடியாலாம் அவர் யோசிச்சுட்டு இருக்காராம்.
ம்.
வரும் வாரத்துல தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு.
ஓகே, அடுத்த அதிபர் நான் தான் சொல்லிட்டு இருந்தாரு, இப்படி போய் மாட்டிக்கிட்டாரே அவரு, அதுவும் பான்ஸ்டார் விவகாரத்துல.
ஆமா, மாட்டிக்கிட்டாரு.
என்னங்க நேத்து பத்தத்துல படத்துல வந்தீங்க, இன்னைக்கு விடுதலை படத்துல வர்றீங்க,
பெரிய ஆளா இருப்பீங்க போல அப்படின்றாங்க கௌதம் மேனனை.
ஜிவிஎம் சொல்றாங்க. டேய் என்னடா உடம்பு இப்படி நெருப்பா கொதிக்குது, வாடா ஹாஸ்பிட்டல் போலாம்.
அட விடுமா, இதெல்லாம் ஒரு விஷயமா?
டேய் வாடா கொரோனாவா இருக்க போகுது.
இன்னைக்கு மேட்ச்ல IPL ஃபீவர்ல இருக்குமா?
எல்லா IPL ஃபீவருக்கு போய் ஷோ வியூஸ் கம்மியாயிடுச்சுப்பா, கொஞ்சம் அதிகப்படுத்தி விடுங்க மக்களே.
அப்படியா?
அமைதிப்படையில் அமாவாசை சத்யராஜ் நாகராஜ சோழன் எம்எல்ஏன்னு சொல்லுவார்.
அப்ப சர்டிபிகேட் கேட்டீங்களா?
இப்ப மட்டும் ஏங்குறீங்க, முதல்வர் ராஜராஜ சோழனை நிரூபிக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
முதல் ராஜராஜ சோழன் நாகராஜ.
எல்லாம் கிளம்பிட்டாங்க. நாகராஜ சோழனை, சாரி. ஜெயலலிதாவின் சொத்தில் பங்கு கேட்டு அவரது சகோதரர் என கூறி மைசூரைச் சேர்ந்த 83 வயது முதியவர் வழக்கு.
ஜெயலலிதா கட்ட வேண்டிய பணத்திற்கு நீங்க தான் வாரிசுன்னு சொல்லி பாருங்க, இனி ஒருத்தன் கோர்ட்டு வாசலுக்கு போக மாட்டான் அப்படின்றாங்க.
இதோ வந்துட்டேன்.
அண்ணாமலை சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருப்பாரு. தனியா வார் ரூம்லாம் போட்டு யாராவது சின்ன கருத்து சொன்னா கூட போதும், வார் ரூம் மெம்பர்ஸ் அப்படியே மேல பாஞ்சிருவாங்க.
ஆமா, இன்னைக்கு கூட 2 ட்வீட்லாம் போட்டிருக்காரு. ஆனா அதுல பில் இருக்கான்னு வேகமா போய் பார்த்தா பில் இல்ல.
Bill இல்ல, இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆயிடுச்சு அது. Bill இன்னும் வரல அப்படிங்கிறது வந்து
தம்பி டீ இன்னும் வரலங்கிற மாதிரி பில் இன்னும் வரல அப்படின்றாங்க.
ட்ரெண்ட் ஆயிடுச்சு. பட் அவர் தான் சொன்னாரு நான் Bill ஏப்ரல் 1 கொடுப்பேன்ட்டு, இது வரையும் வரவே இல்லை. மணி வந்து 5:30 ஆயிடுச்சு. 6 மணிக்கு மேல சரி பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் கொடுத்தா கூட அந்த அவார்டை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம்.
கொடுக்க மாட்டாருங்கிற நம்பிக்கையில சொல்றீங்கல்ல?
பட் அது கடல்லே இல்லையா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குப்பா விசாரிக்கிறப்ப.
ஆமா.
காலையில 2-3 BJP காரங்க ஃபோன் பண்ணாங்க, ஏங்க அண்ணாமலை இன்னைக்கு பில்லு தரேன்ட்டு இருக்காரு, தயவு செஞ்சு கேளுங்கிறாங்க.
ம். ம்.
எந்த அளவுக்கு கட்சி டெவலப் பண்ணி வச்சிருக்காருன்னு பாருங்க. டிஎம்கே காரங்க ஏடிஎம்கே காரங்க சொன்னா கூட ஒரு நியாயம் நம்ம எடுத்துக்கலாம். அதை
உள்ள கட்சியில இருக்கவங்களே பில்ல கேளுங்க அப்படின்றாங்க.
மறந்துடாதீங்க சிபி, இதை மறந்துடாதீங்க, இதை மறக்காம கேளுங்க, மறக்காம பேசுங்க, முடிஞ்ச அவார்ட்லாம் கொடுங்க, சஜஷன்லாம் பண்றாங்க.
ஆமா. அவர் வந்து இனிமே எந்த பொருள் வாங்கினாலும் பில்லோட வாங்க, ஏன்னா பில்லு முக்கியம் பிகிலு அப்படின்றாங்க. ம்.
ஆமா, அதனால வந்து கடல்லே இல்லையான்னு கொடுத்துடலாம். பட் ஆனா என்னன்னு சொன்னார் அண்ணா, இதை பாருங்கண்ணா, இது வந்து இந்த பிராண்டுங்கண்ணா, இந்த இதுங்கண்ணா அப்படிலாம் காட்டிக்கிட்டு இருந்தாரு.
ஓகே. இந்த நம்பருங்கண்ணா, இதுக்குள்ள ரஃபேல் அந்த விமான பாகங்கள்லாம் உள்ள இருக்குங்கண்ணா அப்படின்னாரு.
நம்புறீங்கன்னா ஆமா,
கையில கட்டியிருந்தா பறந்தே போயிடலாங்கிற ரேஞ்சுக்கு பேசினாரு. இப்ப ஆளை காணோம், பறந்து போயிட்டாரு பில்லு கொடுக்காம.
அதான் கடல்லே இல்லையான்னு கொடுத்துடலாம்.
கொடுத்துட்டு
கொடுத்துட்டு விடைபெறிக்கலாம். உன் வாட்சுக்கு Bill இருக்கா? என் வாட்சுக்கு Bill இருக்கு,
என் வாட்சுக்கு இருக்கு, போன்ல இருக்கு பில்லு, PDF இப்போ வச்சுட்டு தான் சுத்துறது.
போன்ல இருக்கா?
யாராவது கேட்டாங்கன்னா
நான் இப்போ ஷோ முடிச்சு கிளம்புனோடனே என்கிட்ட பில்லை காட்டுறேன். ஓகே,
காட்டிடுறேன். ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.